அத்தை வந்த உடனே கிளம்புறேன்னு கோச்சிக்காதம்மா.
இருந்துட்டு போன்னு சொன்னா கேட்கவே மாட்றீங்க அத்தை.
ஊர்ல நிறைய வேலை கிடக்குதுமா, நான் போய் தாம்மா பார்க்கணும். சரி போயிட்டு வரேம்மா. சரி நான் போயிட்டு வரட்டாமா?
சொன்னா கேட்கவே மாட்றீங்க அத்தை.
அடுத்த தடவை வந்து பத்து நாள் இருந்துட்டு தான் போவேன், சரியா?
ம் சரிங்க அத்தை.
நீ எல்லாம் ஒரு மாமியாரா? அந்த புள்ள எவ்வளோ கஷ்டப்படுது. இன்னொரு பத்து நாள் இருந்துட்டு தான் போயான்.
வயசுல பெரியவங்க நீங்க சொல்லிட்டீங்க, ஒரு பத்து பாஞ்சு நாள் இருந்துட்டே போறேன். திவ்யா அத்தை உன் கூட தான் இருக்க போறேன்.
எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு அத்தை.
கேச்சிங், வா வா உள்ள போலாம்.
என்ஜாய் திவ்யா. என்ன பண்றம்மா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டா அர்னால்டு.
உன் மருமகளுக்கு போட வேண்டிய நகையெல்லாம் போட்டாங்களா?
எங்க போட்டாங்க, மூணு பாக்கி இருக்கு.
இதெல்லாம் விடாத, உடனே கேளு.
நானே கேட்கணும் தான் இருந்தேன், அவ வரட்டும்.
அந்த மூணு இருந்தா தான் நீ வீட்டுல இருக்கணும்னு சொல்லிடு.
செஞ்சிட்டா போச்சு.
இன்னைக்கு செம சீனு இருக்குது.
அத்தை அத்தை
வா வா, உன்னைதான் தேடிக்கின்னு இருந்தேன்.
அத்தை போன் எங்க அத்தை?
இப்ப எதுக்கு போனே?
அத்தை நம்ம சைடு ஊசி சசிகலாவையும் அவங்க புள்ளையும் போலீஸ் பொல பொலன்னு பொழந்து கூண்டு போறாங்க அத்தை. ஏதோ வரதட்சணை பிரச்சனைன்னு பேசிக்கிறாங்க அத்தை. ஊரே வீடியோ எடுக்குது அத்தை.
மாமியார் மேல ஒரு பாசம் கூட இல்லையே.
அர்னால்டு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் மாமியாராவது மயிராவது நல்லா வச்சு செஞ்சு விட்டு போயிட்டே இருக்கணும். என் மாமியார்லாம் அப்படி பண்ணா ரெண்டு புட்டி எக்ஸ்ட்ராவா சேர்த்து போட்டு விட்டுருவேன்.
எங்க அர்னால்டு போற?
பாலை அடுப்புல போட்டு வந்துட்டான், ஒரு மாசம் செஞ்சு வரான்.
அம்மா நீ போய் வீடியோ எடுத்துட்டு வா, உனக்கு ஆப்பிள் ஜூஸ் போட்டு வைக்கிறேன்.
அப்பா, இவளுங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே வானா. ஐயோ,
அத்தை, வீட்டுல அண்டா குண்டாலாம் காணா போகுதுன்னு சிசிடிவி போடணும்னு சொன்னீங்கல்ல?
ஆ ஆமாம்மா.
சிசிடிவி கூட்டு வந்திருக்கேன் அத்தை. சிசிடிவி இங்க வா.
நல்லா வேலை செய்யுமாம்மா?
அத்தை, செவன்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு, அதெல்லாம் பக்காவா வேலை செய்யும். பக்கத்து வீட்டுல இருந்து பத்தாவது வீடு வரையும் என்ன நடக்குதுன்னு ரிப்போர்ட் தெளிவா கொடுக்கும்.
ப்ரோ, உன் நேம் என்ன?
அர்னால்டு ப்ரோ.
அம்மா, சின்னதா ஒரு டெஸ்ட் வச்சு வேலைக்கு சேர்த்துக்கலாம். அர்னால்டு, இது எத்தனை?
மூணு.
Super, great. I next question. உனக்கு பிடிச்ச ஃப்ரூட் என்ன?
ஆப்பிள்.
Super Arnold, super.
டெஸ்ட்ல நீ பாஸ். வா அர்னால்டு, நீ பாஸ் ஆயிட்ட. பேங்க் டீடைலு, ஆதார கார்டெல்லாம் திவ்யாட்ட கொடுத்துரு.
Thank you bro.
எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, சுவையான சாம்பார் ரெடி. அத்தை, சாம்பார் வச்சிட்டேன்.
வச்சிட்டான்னு சொல்லு. சாம்பாரா ரசமா நான் வந்து சொல்றேன். உப்பு கம்மியா இருக்குமா, கொஞ்சம் போடு.
இப்போ கரெக்டா இருக்கா அத்தை?
தள்ளு, நான் பாக்குறேன். அம்மா, கம்மியாதாம்மா இருக்கு.
அத்தை, இப்போ கரெக்டா இருக்கு.
இரு, நான் பாக்குறேன். அம்மா, இப்பயும் கம்மியாதாம்மா இருக்கு.
அத்தை, கரெக்டா தான் இருக்கு அத்தை.
நீ மாமியாரையே சந்தேகப்படுறியா? டூ what I சே. ஆ, இப்பதாம்மா கரெக்டா இருக்கு. கெஸ்ட் எல்லாம் வருவாங்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஐயோ அத்தை,
என்னம்மா?
இங்க வந்து பாருங்க.
ஐயோ, என்னம்மா சாம்பாரே இல்ல?
அதான் அத்தை எனக்கும் தெரியல.
ஐயோ, சரி கொஞ்சம் தண்ணியை ஊத்தி எடுத்துன்னு வந்துருமா.
ப்ரோ, நம்ம எங்க போறோம்?
அர்னால்டு, நம்ம தான் பூமர் ஆண்டி. சும்மா இருக்கிறவங்கள நோண்டி விடுறதுதான் நம்ம வேலையே.
எனக்கு புரியல ப்ரோ.
நீ வா, நான் சாம்பிள் காமிக்கிறேன். என்னம்மா திவ்யா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கா ஆண்டி.
இது என்னம்மா கன்னத்துல மார்க்கு?
என் வீட்டுக்கார் குடிச்சிட்டு வந்து அடிச்சிட்டாரு ஆண்டி.
எங்க காட்டு?
உங்க வீட்டுக்காரருக்கு மூணு விரல் தான் இருக்கா?
அர்னால்டு, இங்க நான் தான் பர்ஃபார்ம் பண்ணுவேன். அமைதியா இங்க உக்காரணும்.
Sorry bro.
இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாதம்மா. நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லுவேன், நான் அடங்கி போறவ இல்லை அடக்கிட்டு போறவள்னு. இப்போ எல்லாத்துக்கும் நான் தான் அடங்கி போறேன். கொஞ்ச நாள்ல
அதுவே பழகிடும்.
இதெல்லாம்.
போ போ வரேன்.
அம்மா, யாரும்மா அது?
அதான்ட்டு என் வீட்டுக்காரு.
தம்பி என்னம்மா ஜவான் ஷாருக்கான் மாதிரி இருக்கு.
மேல கை வச்சா சும்மா வான்ட்டு இருப்பாங்க. அதான் லைட்டா ரெண்டு தட்டு தட்டுனேன்.
ரெண்டு தட்டா?
அர்னால்டு, இது என்ன நம்ம காலமா? அம்மா திவ்யா, கீப் கோயிங்.
ப்ரோ, நாலாவது தெரு நக்மா வீட்டுல சண்டையாம்.
சரிம்மா, முக்கியமான மீட்டிங்க்கு போறோம், இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விடிஞ்சா போச்சு வந்துருவாளுங்க. டுடே எபிசோட் ஒன். இன்னைக்கு எபிசோட்ல நம்ம கூட ரெண்டு கெஸ்ட் இருக்காங்க.
வணக்கம்,
உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேரு பூமர் ஆண்டிங்க. என் ப்ரோ வந்து சிசிடிவி.
என்னங்க அடிக்கிறாங்க?
ஐயோ, அவங்களுக்கு சிசிடிவின்னு சொன்னா கோவம் வருங்க. இவங்க தகவல் தொழில்நுட்பம் ஐடி. இப்போ ஓகேவா?
நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க ஆண்டி?
நாங்க பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்த வீட்டு கதை எல்லாத்தையும் சீரியஸா பேசுவோம். புதுசா கல்யாணம் ஆனவங்க கிட்ட எப்ப விசேஷம்னு கேட்போம். குழந்தை பிறந்துட்டா ரெண்டாவது குழந்தை எப்பன்னு கேட்போம். வேலைக்கு போகாத பசங்களை வேலைக்கு எப்ப போவன்னு கேட்போம். வேலைக்கு போற பசங்களை என்ன சம்பளம்னு கேட்போம். வீடு வீடா போய் நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணுவோம்.
புருஷன் பொண்டாட்டி ஹாப்பியா இருந்தா கோழி முட்டி சண்டை போட வைப்போம்.
வாவ், இந்த மாதிரி எல்லாம் பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்குது?
அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம்.
ஆமா, இது என்ன கூட?
வெறியங்கைய வீசிக்கிட்டு வந்தா இவளுக்கு இதேதான் வேலைன்னு தெரிஞ்சிடும். அதனால கடைக்கு போற மாதிரி.
சிசிடிவி, நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க.
என்ன அப்படி கூப்பிடாத.
அப்படிதான் கூப்பிடுவேன் சிசிடிவி.
அதுக்கு தான் நான் இன்டர்வியூக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஐயோ, இன்னமா நீ இப்படி பண்ணிட்ட?
அத்தை, ரூம்லாம் சூப்பரா இருக்குல்ல அத்தை?
ம் நல்லா இருக்கு.
என்ன அத்தை தூங்கலையா?
என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியாதா?
ஆமால, புது இடத்துல உங்களுக்கு தூக்கம் வராதுல. ம் சரிங்க அத்தை, சீக்கிரமா தூங்குங்க.
நான் தூங்குறதெல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு மாதிரி எழுப்பி விட்டுறாத.
அத்தை, எனக்கு இருக்கிற டயர்டுக்கு காலையில சூரியனு சுருக்குன்னு அடிச்சாலும் நான் ஏஞ்சிக்க மாட்டேன். தூங்குங்க. Good night.
தூக்கம் வந்துடுச்சு. மாடு மாடு மாடு.
ஐயோ அத்தை, உங்க மேல வந்துட்டுனா சாரி அத்தை. அத்தை தூங்கி எழுந்துட்டீங்களா? அடாடா என்ன டேஸ்ட். ஐயோ, ஃபுட்டை வேஸ்ட் ஆக்க கூடாதே. அத்தை கிட்ட போய் குடுக்கலான்னா இவ என்ன திடீர்னு குடுக்குறான்னு கண்டுபிடிச்சிரும். அத்தை சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பரா இருக்கு.
அது உனக்கு பிடிக்கல, என்கிட்ட தள்ளலான்னு பாக்குற. என்னெல்லாம் யாரும் ஏமாத்த முடியாது, நீயே சாப்பிடு.
சரி போங்க. சரி கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். என்ன சம்சா இது, நல்லாவே இல்ல அத்தை. இத போய் காசு கொடுத்து வாங்கின்னு வந்துட்டேன்.
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு எப்படி தின்றா பாரு. ஒரு வேளை நம்ம கேட்டுருவோன்னு பர்ஃபார்ம் பண்றாளோ. எங்க கொஞ்சம் கூடு.
ஐயோ நல்லா இல்ல அத்தை.
கன்ஃபார்ம் இவன் நம்மள ஏமாத்துறான். அம்மா நல்லா இல்லைன்னா பரவாயில்ல, குடுமா குடுமா குடுமா.
ஐயோ வேணாம் அத்தை, வேணாம் அத்தை, நல்லாவே இல்ல அத்தை சுத்தமா.
போடுறான். ஆய் அந்த பக்கம் வரான் பாரு. சே சரி மணியாவது, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா அர்னால்டு.
ஆமா உன் மருமக எங்க?
அவ சிக்கன் எடுக்க கடைக்கு போயிருக்கா.
சிக்கனா? அப்ப நான் பொறுமையாவே போறேன்.
என்னம்மா என்ன அழுதுகிட்டு வர?
சிக்கன் கடையில சிக்கன் கடையில
சிக்கன் இல்லையா?
ஐயோ அது இல்ல அத்தை, உயிரோட கோழிய வெட்டிட்டாங்க அத்தை. வெட்டி அந்த கோழி துடி துடிக்கும் போது என் மனசு துடியா துடிச்சிச்சு அத்தை. இல்ல இல்ல இனிமே நான் போக மாட்டேன், இனிமே நான் போக மாட்டேன், இல்ல இல்ல இனிமே நான் போக மாட்டேன்.
ஏய், சிக்கன்ல எவ்வளவு புரோட்டீன் இருக்கு தெரியுமா? சிக்கன்லாம் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. நீ ஒழுங்கா போய்.
அந்த பொண்ணோட மனச பாத்தியா? போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியா தெரியல, இந்த பொண்ணு உனக்கு மருமகளா கிடைச்சிருக்கிறா.
அர்னால்டு சிக்கன்லாம் சாப்பிடாம.
ஒண்ணு போட்டேன்னா
சரிம்மா, இனிமே சிக்கன் சாப்பிட்றத நிறுத்திடலாம்.
ஆ, ஐயோ அத்தை, சிக்கன் சாப்பிடறதெல்லாம் நிறுத்த முடியாது. சிக்கன் கடைக்கு நான் போக மாட்டேன். இனிமே நீங்களே போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துருங்க. ச்சே, இந்த கோழிங்கெல்லாம் பாவம்.
அர்னால்டு, நாங்க சிதம்பரம் வரைக்கும் ஒரு வேலையா போயிட்டு வரோம். நாங்க வர வரைக்கும் வீட்டை பாத்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
பாய்.
பாய்.
அம்மா அங்க பாரா.
அர்னால்டு செம்ம பிரில்லியன்ட் அத்தை.
சரி வா வா, நம்ம போவோம்.
என்ன உன் மருமவ உம்முன்னு வச்சிருக்கிறா மூஞ்ச?
அவளுக்கும் எனக்கும் காலையில இருந்து சண்டை.
டெய்லி சண்டை போட்டுங்க. என்னதான் சண்டை போட்டாலும் டைம் பிரகாரம் சாப்பாடு எடுத்தாந்து வச்சுட்டு போறா பாரு.
ஒரு வேளை ஏதாவது பேதி மாத்திரை கலந்துருப்பாளோ? ஃபர்ஸ்ட் அர்னால்ட வச்சு டெஸ்ட் பண்ணுவோம். அர்னால்டு, உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும். இந்தா நீ ஒரு வாய் வாங்கிக்கோ. அர்னால்டு, ஏதாவது தலை சுத்துற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் இல்லையே,
வாமிட்டிங் ஏதாவது?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
இப்ப நம்ம சாப்பிடுவோம். ஆமா அர்னால்டு, நீ என்ன சமைச்ச?
அங்க என்ன சவுண்டு?
அர்னால்டு, உனக்கு ஒன்னும் ஆகலையா?
காத்து நல்லா வந்ததுன்னு கொஞ்சம் கண்ணு அசந்துட்டேன்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா.